ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலே அருணோதயம் நல்ல வேளைதனில் உங்களை ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் நான் கொண்டு செல்ல நான் விரும்புகிறேன். இன்றைய நாளிலும் கூட ஒரு வார்த்தையை நான் வாசித்து நாங்கள் தியானிக்கலாம். ஆதியாகமத்தின் புத்தகம் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். என் அருமையான தேவ ஜனமே, இன்றைய நாளிலும் கூட நம்மை காண்கிற தேவன் என்கின்ற தலைப்பின் கூடாய் இந்த வார்த்தையை நான் உங்களோடு கொண்டு வர விரும்புகிறேன். ஆகார் என்கிற ஒரு அடிமை பெண்ணானவள் ஆபிரகாமுடைய மனைவியாயிருந்தாள். அவள் சந்தர்ப்ப சூழ்நிலையிலே அவளை அவளுடைய நாச்சியார் துரத்தி விட்டாள். அந்த பிள்ளையோடு கூட அவள் துரத்தி விடப்படுகின்ற சூழ்நிலையிலே ஆபிரகாம் அவனுடைய மனைவி அவனுடைய பிள்ளையை கொண்டு வந்து விட்டுட்டு அவர் போய்விட்டான். இந்த சரித்திரம் உங்களுக்கு தெரியும். இந்த சம்பவம் கூட சில நேரங்களில் நீங்கள் வாசித்திருப்பீர்கள். என் கிறிஸ்துவுக்கு பிரியமான என் தேவ ஜனமே, ஆகார் தன்னுடைய எல்லா சூழ்நிலைகளும் நிமித்தமாய் அவள் வனாந்தர பாதையிலே பிரயாணம் செய்கின்ற பொழுதிலே அவனுடைய மகனுக்கு எல்லாம் கொடுத்து தீர்ந்து போனது. தன்னுடைய கணவனாலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நிறைவு பெற்ற சூழ்நிலையிலே அவளுக்கு போக வழி தெரியவில்லை. அவளுக்கு எங்கே போறன்ற சூழ்நிலைகள் தெரியவில்லை. அவள் நிற்கதியான சூழ்நிலையிலே அவள் இருக்கின்ற பொழுதிலே தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நேராக அவள் முகம் கொடுக்கிறாள். என் பிள்ளை சாக போகிறது, என் பிள்ளை சாக போகிறது என்கிறதான அந்த கடைசி நேரத்திலே அவள் தன்னுடைய வாழ்க்கையிலே உண்மையிலே யோசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படுகின்ற பொழுதிலே கடைசி வேளை, கடைசி நிமிடங்களிலே எல்லாம் நிறைவு பெற்று போன ஒரு சூழ்நிலையிலே இருக்கின்ற வேளையிலே அவளை போல் ஒரு உணர்வு நமக்கு வருகின்ற பொழுதிலே நாங்கள் என்ன சொல்ல முடியும்? நாங்கள் என்ன செய்ய முடியும்? என் அன்புக்குரியவர்களே, அவள் அந்த வனாந்தரத்திலே அவளுக்கு சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை. அந்த பிள்ளையை தவிர அவளோடு கூட இருக்கக்கூடிய யாருமே இல்லை என்கிற நிலையிலே இருக்கின்ற பொழுதிலே தான் இந்த பிள்ளையை வாழ வைக்கட்டும் என்று சொல்லுகிற ஒரு உணர்வு அவளுக்குள்ளே ஏற்படுகிறது. இந்த பிள்ளை வாழ வேண்டும் என்கிற நிலை அவளுக்கு அவசியமாக இருக்கிறது.
அவள் அந்த பிள்ளையை விட்டுட்டு தூரமாய் போகின்ற பொழுதிலே ஆண்டவர் அவளை பெயர் சொல்லி அழைத்தார். பெயர் சொல்லி அழைத்தார். அந்த நேரத்திலே அவளை சந்திக்கிறார். சந்திக்கின்ற பொழுதிலேதான் என்னுடைய ஆண்டவர் என்னை கண்டார் என்று சொல்லி அவள் இதை பெயரிடுகிறாள். வேதாகமத்திலே முதல் தனிநபராய் நம்முடைய ஆண்டவருக்கு பெயர் வைத்த முதல் நபராக ஆகார் இருக்கிறாள். நீர் என்னை காண்கிற தேவன். ஆமேன். இந்த காலை வேளையிலே ஒரு சவாலை உங்களுக்கு முன்வைக்க நான் விரும்புகிறேன். என்னுடைய ஆண்டவர் உங்களை காண்கிறவர். என் ஆண்டவர் உங்களை காண்கிறவர். என்ன சூழ்நிலைகளோடு வந்தாலும், எப்பேற்பட்டதான எந்த நிலைமையிலே நீங்கள் இருந்தாலும், குறைவுகள் நிறைவாக்க முடியாத சூழ்நிலைகளிலே நீங்கள் இருந்தாலும், என்னுடைய ஆண்டவர் உங்களை காண்கிற தேவனாக இருக்கிறார். உலகம் உங்களை ஒதுக்கி ஒரு சூழ்நிலை சூழ்நிலையில் இருக்கிற பொழுதே, பாலைவனத்தை போன்ற ஒரு சூர் பாலைவனத்தை போன்றதான ஒரு நிலைமை உங்களுக்குள்ளே இருந்தாலும் என் ஆண்டவர் உங்களை காண்கிறவராயிருக்கிறார். அந்த நம்பிக்கையை விட்டு விடாதிருங்கள். உங்களை காண்கிற தேவன் உயிருள்ள தேவனாக இருக்கிறார். ஒரு முறை ஆண்டவரிடத்திலே மனம் திரும்பி அவரை நோக்கி பாருங்கள். சொல்லுங்க, ஆண்டவரே, நீர் என்னை காண்கிற தேவன். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளோடு இருக்கலாம், எந்த நிலையிலே நீங்கள் இருக்கலாம், அதை என் ஆண்டவர் பார்ப்பது இல்லை. நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், நெருக்கப்பட்டிருக்கலாம், அதே வேளையில நீங்கள் ஒரு இடத்திலே தவிக்க விடப்பட்டிருக்கலாம். என் ஆண்டவர் உங்களை காண்கிற தேவன். இருக்கிற இடத்துல, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடத்துல இன்றைய காலை வேளையில் நீங்கள் சொல்லுங்க, நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன். ஆண்டவரே, என்னை காணுகிறவர் நீர் ஒருவர் மாத்திரம்தான். மறைவிடமாய் இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஒதுக்குப்புறமாய் இருக்கக்கூடிய நிலைமை, எந்த சூழ்நிலையிலையும் என் ஆண்டவர் உங்களை காணுகிறவராயிருக்கிறார். பிரியமான என்னுடைய அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, அருணோதயத்துக்கூடாய் நீங்கள் இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கீங்க. இந்த காலை வேளையிலே நீங்கள் சொல்லுங்க, உங்களை காண்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆகாரை கண்ட தேவன், ஆகாருடைய கண்ணீரை கண்ட தேவன், அவளை வாழ வைத்தது போல, அவளுடைய பிள்ளையை வாழ வைத்தது போல என்னையும் உங்களையும் அவர் வாழ வைக்க உண்மையுள்ள தெய்வமாக இருக்கிறார். யோசித்து பாருங்கள். ஒரு பெண் சொல்லுகிறாள், ஆண்டவரே நீ என்னை காணுகிறது. எந்த நிலையிலே அவரை ஆண்டவர் சந்தித்தார். அப்படிப்பட்ட நிலையிலேயும் அவள் தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய நிலைமை இருக்கும் பொழுது, நீங்கள் இருக்கிற சூழ்நிலைகள் சாதாரண சூழ்நிலைகள் அல்லவா? அவளை பார்க்கிலும் நாங்கள் இருக்கிறது அவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் நெருக்கப்பட்டவர்கள் அல்லவே.
ஆனாலும் என் ஆண்டவரை நீங்கள் மறக்காதபடிக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி அவரிடத்திலே உங்களுடைய எல்லாவற்றையும் நீங்கள் கொண்டு வருகின்ற பொழுதிலே அவர் உங்களை காணுவார். கண்ணை மூடி இந்த காலை வேளையிலே சொல்லுவோமா, ஆண்டவரே நீங்கள் எங்களை காணுகிற தேவன். ஒரு விசை என்னோடு கூட நீங்கள் சொல்ல முடியும், என்னை காணுகிற தேவன் நீங்கள் தான் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே ஆண்டவரே சுவாமி, நீர் என்னை காணுகிறவரப்பா. ஆண்டவரே சுவாமி, நான் இன்ன சூழ்நிலையோடு இருக்கிறேன், என்ன காரியத்தோடு ஆண்டவரே நான் நெருக்கப்பட்டிருக்கிறேன், என்ன ஆண்டவரே சுவாமி கர்த்தாவே இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை விடுவிக்க ஆண்டவரே என்னால் முடியாமல் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிற உன்னை காணுகிற தேவனாக இருக்கிறார். பரிகசிக்கப்படுகிற சூழ்நிலையில இருக்கிற உன்னை காணுகிற தேவனாக இருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கை நிர்மூலப்படுத்தப்பட்டு சூழ்நிலையிலே இருக்கிற உன்னை காணுகிற தேவனாக இருக்கிறார். சஞ்சலத்தோடு தவிக்கிற உன்னை காணுகிற தேவனாக இருக்கிறார். கவலையோடு உன்னை ஜீவியம் நகர்ந்து கொண்டிருக்கிறதா, உன்னை காணுகிற தேவனாக இருக்கிறார். நீ தைரியமாய் சொல்ல முடியும், நீர் என்னை காணுகிற தேவன், நீர் என்னை காணுகிற தேவன். ஆண்டவரே சுவாமி, இந்த ஜெப நேரத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் அவர்களை சந்தியும், உம்மை ஆண்டவரே சுவாமி அவர்களுக்கு காண்பியும், அவருடைய சூழ்நிலைகளை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் இந்த நாளிலே ஆசீர்வதித்து செபிக்கிறோம் உங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆண்டவர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.